அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகளுக்கு சீமான் அளித்திருக்கக்கூடிய புதிய கெடு, இந்த தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கோவையில் நடந்த இன எழுச்சி பொதுக்கூட்டத்தில் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வேட்பாளர்களை அறிமுகப்படுத்த போறாரு அப்படின்னு எதிர்பார்த்த வேலையில அந்த ஒரு விஷயம் மேடையில் நடக்காத காரணத்தினால எதனால சீமான் அறிவிக்கல அப்படின்ற ஒரு பெரிய கேள்விதான் தற்போது எழுந்திருக்கு. இதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது அண்ணனுடைய முடிவு அப்படின்னும் இதற்கு அண்ணன் என்ன விளக்கம் கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிய நிலையில திருச்சியில ஒரு திருமண நிகழ்வுல கலந்து கொண்ட சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா செய்தியாளர்கள் சந்திப்புல பேசுறப்போ இது ஒரு திட்டமிட்ட விஷயம் தான் அப்படின்னும், நான் ஒன்றும் மறந்து வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தாம இல்லை, இன்னும் வேட்பாளர்கள் பல பேர் இணைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு ஒரு ஹிண்ட் கொடுத்திருந்தாரு. இது எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளுக்கு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலக்கெடு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்துட்டு இருந்த ஒரு விஷயம் நம்ம பார்த்திருப்போம். அதுலயும் பேனர்ல முன்னாள் நிர்வாகிகள் அப்படின்னு எழுதிய அந்த வேன்ல ஒட்டிட்டும் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் அதிக பேருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கட்சியிலிருந்து ஒரு நிர்வாகி வெளியேறிட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்து எந்த கட்சியில இணையலாம், எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிற வேலையில நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியிலேயே இணைவதற்கு பல வேலைகளை பண்றாங்க அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்தை சீமான் அவர்கள் கன்சிடர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்து இந்த மாதிரி விலகிய முன்னாள் நிர்வாகிகள் ஒரு பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு இனிமே இந்த மாதிரி விஷயங்களை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒப்பந்தம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க என்ன இடத்துல வேட்பாளர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ எல்லா விஷயங்களையுமே அவங்களுக்கு சாதகமாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சீமான் அவர்களும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இதன் அடிப்படையில தான் சீமான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் வேட்பாளர் அறிமுகப்படுத்தல. இது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான நிர்வாகியாக இருந்த காளியம்மாளும் கட்சியில இணைவதற்கு இது ஒரு காலக்கேடாக பார்க்கப்படுது. ஏன்னா பல இடங்கள்ல சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னாள் நிர்வாகிகள் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு அப்படின்னு காளியம்மாளையும் சேர்த்து தான் சொல்றாரு அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி எப்படியாவது காளியம்மாள் மீண்டும் கட்சியில இணையணும் அப்படின்றதான் பல்வேறு நபர்களுடைய கோரிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் குறித்து காளியம்மாள் ஏற்கனவே சிந்திக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதான் தெரிய வருது. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் சீமான் அவர்கள் மீண்டும் வேட்பாளராக காளியம்மாள் அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னா அந்த ஒரு அரசியல் சூழல் எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.